கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பிற மத நண்பர் என்னிடத்தை பேசிக் கொண்டிருக்கும் போது, இயேசு கிறிஸ்துவை குறித்து அநேக காரியங்களை சொல்லுகிறீர்கள், இயேசு கிறிஸ்துவை குறித்து மற்றவர்கள் சொன்னதெல்லாம் நான் நம்புவதாக இல்லை, அவர் தன்னை குறித்து என்ன சொன்னார்? எங்காவது நான் கடவுளின் மகன் என்று சொல்லியிருக்கிறாரா? நான் கடவுள் என்று சொல்லியிருக்கிறாரா? என்னை வழிபட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாரா என்று சொல்லி கேட்டார். இப்படி கேட்கும்போது நம்மிலே அநேகர் அவருக்கு பதில் சொல்ல முடியாமல், அப்படியெல்லாம் எங்கே சொல்லியிருக்கிறார் என்று சொல்ல தெரியாமல் இருப்பார்கள். நான் சொன்னேன், ஆம், தேவகுமாரன் தன்னை குறித்து வேறு யாரும் சொல்ல முடியாத அநேக காரியங்களை சொல்லியிருக்கிறார். ஒரு தீர்க்கதரிசி தன்னை குறித்து துணிகரமாய் அப்படி சொல்ல முடியாது. ஒரு மகான் என்று சொல்லப்படுகிறவன் அப்படி சொல்ல முடியாது. ஆனால் தேவகுமாரன் தம்மை குறித்து தெளிவாக சொல்லியிருக்கின்றார். அதை கொண்டு அவர் தேவனும் தேவகுமாரனும் ஆகிய இயேசு கிறிஸ்து என்று நாம் உணர்ந்து கொள்ளும்படியாக சொல்லியிருக்கிறார். முதலாவது, அவர் தன்னை தேவனுடைய குமாரன் என்று சொல்லியிருக்கிறார். அதுவும் தேவனுடைய ஒரே பேரான குமாரன் என்று சொல்லுகிறார். உலகத்தில் எந்த மனுஷனும் அப்படி ஒருபோதும் தன்னை சொல்லிக் கொண்டதில்லை. நமது தேசத்தில் வேண்டுமானால் அநேக காரியங்களை அநேகர் சொல்லுவார்கள். நான் கடவுளின் ஒரு பகுதி, கடவுளிடத்திலிருந்து வந்தேன் என்று சொல்வார்கள். ஏனென்றால் இங்கே துவக்கம் முதல் பொய் பொய் பொய்யே. இரண்டாவது, நான் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்று சொல்லுகிறவர் தேவகுமாரன் மட்டுமே. மூன்றாவதாக, ஜீவ தண்ணீரை கொடுக்கிறவர் நான். நான் கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும். அப்படிப்பட்ட ஜீவ தண்ணீரை கொடுக்கிறவர் நான் என்று சொல்லுகின்றார். உலகத்திலே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற மேசியா நான் தான் என்று சொல்லி வெளிப்படுத்துகின்றார். பிதாவானவர் ஜீவன் உள்ளவராய் இருப்பது போலவே குமாரனும் தம்மில் தாமே ஜீவன் உள்ளவர். பிதாவானவர் தமக்கு சித்தமானவனை உயிர்ப்பிப்பது போல குமாரனும் தமக்கு சித்தமானவனை உயிர்ப்பிக்கிறார். எனவே இவர் தம்மில் தாமே ஜீவன் உள்ளவர். கடவுளின் அந்த தன்மை குமாரனுக்கு மட்டுமே உண்டு. எல்லாரும் பிதாவை கனம் பண்ணுவது போல குமாரனையும் கனம் பண்ணும்படிக்கு பிதாவானவர் நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லுகின்றார். அப்படியானால் குமாரனை கனம் பண்ண வேண்டும். எப்படி கனம் பண்ண வேண்டும்? ஒரு மகான் என்றோ தீர்க்கதரிசி என்றோ இல்லை. பிதாவை ஒருவன் கனம் பண்ணுவது போலவே குமாரனை கனம் பண்ண வேண்டும். பிதாவை தொழுது கொள்வது போலவே குமாரனை தொழுது கொள்ள வேண்டும் என்று அர்த்தம். வேத வாக்கியங்களால் சாட்சி கொடுக்கப்படுகிறவர் நான் தான், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொல்லுகின்றார்.
இப்படி அநேக காரியங்களை சொல்லி தம்மை வெளிப்படுத்துகின்றார். இதை போல வேறு எவரும் சொல்ல முடியாது, சொல்லியதும் இல்லை. ஆம், தேவகுமாரன் கடைசியாக சொல்லுகின்றார், அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான், அவரை விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டாயிற்று. அப்படியானால் நல்லவர்கள் எல்லாம் மோட்சத்துக்கு போவார்கள், தீயவர்கள் எல்லாம் நரகத்துக்கு போவார்கள் என்று காலங்காலமாக சொல்லி வருகிறீர்களே, நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன், தேவகுமாரனை விசுவாசிக்கிறவன் அவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான், நரகத்துக்கு போகான். அவர் விசுவாசியாதவன் நல்ல காரியங்களை செய்ததாக நினைத்துக் கொண்டிருந்தாலும் அவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டாயிற்று என்று சொல்லுகின்றார். எனவே அவரை விசுவாசத்தை பற்றி கொண்டு நித்திய ராஜ்யத்துக்குரியவர்களாய் நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி அவருக்கு சொன்னேன். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.